அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்துமின்றி அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நமக்கு ஏராளமான முன்மாதிரிகள் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த நபியிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று நமக்கு நபியைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் எல்லா விஷயத்திலுமே என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்வைத்து துவா செய்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய துவாவுல நம்ம பார்த்தவங்கள ஒவ்வொன்றுமே ஆழமான அதில் அதிகமான நன்மைகள் பொருந்திய துவாக்களாக இருக்கும். அப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்துல கேட்கிறார்கள். எப்படி கேட்கிறாங்க? அதாவது அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரன் வ ஃபீ பஸரி நூரன் வ ஃபீ சம்இ நூரன் வ அன் யமீனி நூரன் வ அன் யசாரி நூரன் வ ஃபௌகி நூரன் வ தஹ்தி நூரன் வ அமாமி நூரன் வ ஹல்ஃபி நூரன் வ ஜஅல்லி நூரன் அப்படின்னு கேட்கிறாங்க. இது எல்லாமே இடையில இடையில என்ன வருது? நூரன் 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 வருதா இல்லையா? நூறுனா என்னது?
வெளிச்சம், ஒளி. நூறுனா ஒளி. அப்ப நூறு நூறுன்னு கேட்கும் பொழுது அப்ப என்ன கேட்குன்னா ஒளியை ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. என்ன ஒளியை, எப்படிப்பட்ட ஒளியை கேட்கிறாங்க? இந்த துவாவுடைய பொருள் நீங்க பாத்தீங்கன்னா, அல்லாஹும்ம இறைவா, அல்லாஹ்வே, என் உள்ளத்தில் கல்பில், ஓ கல்வி நூரன், என்னுடைய உள்ளத்தில் ஒளியை ஏற்படுத்தி, என்னுடைய பார்வையில் ஓ பசரி, என்னுடைய பார்வையிலும் ஒளியை ஏற்படுத்தி, ஓ சம்இ, என்னுடைய செவியிலும் என்னுடைய செவியிலும் ஒளியை ஏற்படுத்தி, எனது வலது புறமும் எனது இடது புறமும், எனக்கு முன்னாடியும் எனக்கு பின்னாடியும், எனக்கு மேலையும் எனக்கு கீழையும் ஒளியை ஏற்படுத்தி, எனக்கு முழுமையாக ஒளியை ஏற்படுத்தி அப்படின்னு செய்றாங்க ரசூலுல்லாஹ் துவா செய்றாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த துவா நாம கேட்போம், நாமளும் கேட்க தான் செய்யணும். இந்த துவாவை ஏன் இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த ரபியுல் அவ்வல் மாசத்துல என்ன ஓதுறாங்க? சுன்னத்து ஜமாத்தை சேர்ந்தவர்கள் நபிகளால் பிறந்த மாதம் என்று சொல்லி நபிகளாரை புகழ்கிறோம் என்ற பெயரில சுபஹான மௌலிதி என்று ஓதுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த சுபஹான மௌலிது ஓதுவதற்கு மார்க்கத்துல எங்கேயுமே ஆதாரம் கிடையாது. கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொல்றோம், ரசூலுல்லாஹ் அல்லாஹ் புகழ சொல்லியிருக்கிறான், அதனால புகழ்கிறோம், சலவாத்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மகிட்ட கூட கேட்பாங்க, ஆமா நீங்க எப்படி ரசூலுல்லாஹ்க்கு சலவாத்து சொல்லுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்மள உங்களை பார்த்தாலும் சலவாத்து சொல்ற மாதிரியே தெரியலையே அப்படின்னு நம்மகிட்ட ஒரு இது கேட்பாங்க. அன்புக்குரியவர்களே, சலவாத்து சொல்லணும், சொல்லக்கூடாது நம்ம யாரும் சொல்லல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படி அவர்கள் மீது சலவாத்து சொன்ன சொன்னார்களோ அப்படி நாம சொல்லணும். அதை விட்டுட்டு பாட்டுக்களாக ராகத்தோடு கூட்டாக சேர்ந்து மார்க்கம் காட்டி தராத அடிப்படையில சலவாத்து நீங்க சொல்றீங்களே அது மாதிரி நம்ம சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறோம். நம்ம எப்படி சொல்றோம், எப்படி சொல்ல சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாடி என்ன செய்யுங்க, எனக்காக நீங்க சலவாத்து ஓதுங்க அப்படின்னாங்க. நம்ம ஓதுறோம். அத்தஹியாத்துல சலவாத்து ஓதுங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன செய்யறோம்? நாம ஓதுறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்ன செய்யுங்க, என் மீது சலவாத்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நம்ம ஓதுறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பெயரை சொல்லும் பொழுது என்ன செய்யறோம்? அப்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றோம். இது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறை. இதுக்கு மேல நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம எந்த ஒரு இதையும் நம்ம எடுக்கக்கூடாது. அப்ப எப்படி நம்ம கேட்கிறாங்க, நீங்க சலவாத்து சொல்வீங்களா? அட நாங்க சொல்றோம், ரசூலுல்லாஹ் எப்படி சொல்ல சொன்னாங்க அப்படி நாங்க சொல்றோம். அப்போ அதே மாதிரி நீங்க சுபஹான மௌலிது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல என்ன இருக்கு அப்படின்னு பொய், புரட்டு, கதை, கப்சா, மார்க்கத்துக்கு முரணான வரிகள், குர்ஆனுக்கு நேரடியாக மோதக்கூடிய வரிகளும் தான் இந்த மௌலிதில் இருக்கு. இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மாபாதாக ஒரு பாவத்தை செய்யக்கூடிய ஒரு நிலை தான் இதுல இருக்கு, சுப்ஹான மௌலிதில் இருக்குது. முதல் பக்கத்திலேயே பொய்யுங்க, முதல் பக்கத்திலேயே பொய். என்ன பொய்? அதாவது சுப்ஹான மௌலிது அப்படிங்கிற அந்த புத்தகத்துல முதல் பக்கத்துல எழுதி வச்சுப்பாங்க, அவ்வளவு ஹலக்கல்லாஹு நூறு முஹம்மது அப்படின்பாங்க. அவ்வளு ஹலக்கல்லாஹு நூறு முஹம்மத். அவ்வல்னா என்னது? முதல். அவ்வல்னா அவ்வல் சொல்லுவாங்க முதல், அவ்வல்னா முதல், ஆரம்பம். அதே மாதிரி ஹலக்கல்லாஹு, ஹலக்கல்லான அல்லாஹ் படைத்தான். ஹலக்கல்லான என்னது? அல்லாஹ். ஹலக்கனா படைத்தான், அல்லாஹ் படைத்தான். நூறு முஹம்மது, நூறுனா என்னது? ஒளி. நான் முதல்ல ஒரு துவா சொன்னேன்ல, ரசூலுல்லாஹ் ஒளி அல்லாட்ட கேட்டாங்க. என் பார்வையில, என் செவியில, எனக்கு முன்னாடி, எனக்கு பின்னாடி, எனக்கு மேலே, எனக்கு கீழே, எனது வலது புறம், எனது இடது புறம், எல்லாத்துலயும் ஒளியை ஏற்படுத்தியா அல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. இவங்க சொல்றாங்க, பொய்ய பாருங்க எப்படி நேரா முரணாவது பாருங்களேன். இதைத்தான் உட்கார்ந்து பயபக்தியோடு உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. மைக்கு போட்டு ஸ்பீக்கர் கட்டி ஊரே என்ன செய்து மிகப்பெரிய ஒரு இபாதத்தை செய்வது போல இன்னைக்கு இந்த மௌலுத படிச்சிருக்கிறாங்களே. ஆரம்பத்திலேயே பொய். அவ்வளவு ஹலக்கல்லாஹு நூறு முஹம்மது, அல்லாஹ் முதலில் படைத்தான், முகமது அவருடைய நூரைத்தான் படைத்தான், முகமது நபியுடைய ஒளியைத்தான் முதல்ல அல்லாஹ் படைச்சானா. அல்லாஹ் முதல்ல எதை படைச்சான்? அல்லாஹ் எப்படி படைப்பிடத்தை ஆரம்பிச்சான்? முதல் மனிதராக அல்லாஹ் யாரை படைச்சான்? எல்லாம் போயிடுச்சு, எல்லாமே பின்னுக்கு போயிட்டு முதல்ல என்ன வந்து நிக்குது? முகமது நபியுடைய ஒளியைத்தான் அல்லாஹ் முதல்ல படைச்சான். முகமது நபிக்கு முன்னாடி எத்தனையோ லட்சக்கணக்கான தூதர்கள் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மொழிக்கு ஒவ்வொரு சமுதாயத்துக்கு தூதரா அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அதனால அவங்க விட்டுட்டாங்க. என்ன சொல்றாங்க? முகமது நபிய நூறத்தான் அல்லாஹ் முதல்ல படைச்சான். அன்புக்குரியவர்களே, பச்சை பொய்ம்பாங்களா இல்லையா? இதான் பச்சை பொய். இதைத்தான் உட்கார்ந்து பள்ளி வாசல்ல உட்கார்ந்து ஓதிட்டு இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதலாவதாக எதை படைச்சான் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் எல்லாத்தையும் படைச்சான். அதாவது ஆதம் நபிய தன்னுடைய கைகளால் அல்லாஹ் படைச்சான். வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள், ஜின்னினோ நெருப்பால் படைக்கப்பட்டவங்க, மனித இனம் மண்ணால் படைக்கப்பட்டவங்க. சரியா? இந்த இதுக்கு இந்த கெமிஸ்ட்ரிக்கே அப்படி மாத்தமா என்ன செய்றாங்க சொல்றாங்க. அல்லாஹ் முகமது நபிய ஒளியால தான் படைச்சான், அவருடைய ஒளியத்தால் என்ன செஞ்சான் படைச்சான் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம், இருபத்தஞ்சாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனம். அதாவது மனிதனை நாம் படைத்தோம்னு அல்லாஹ் பல இடங்கள் சொல்லுவான். எப்படிலாம் படைச்சோம்? மனுஷன் நீரிலிருந்து படைச்சோம். ஆரம்பமா எல்லாத்தையுமே நீரிலிருந்து படைச்சோம் அப்படிமா. அதே மாதிரி மண்ணிலிருந்து துவங்கினோம்மா. விந்து துளியின் மூலமாக மனுஷனை உருவாக்கணும்மா. எங்கேயுமே என்ன செய்யல, ஒளின்னு சொல்லவே கிடையாது. ஒளியால படைக்கப்பட்டவங்க வானவர்கள் மட்டும்தான். சரியா? அப்ப அல்லாஹ் குர்ஆன் இந்த வசனத்துல பேசுறான், ஒஹுவல்லதி ஹலக, ஹலக்கனா தான் படைத்தது, ஒஹுவல்லதி அவன் படைத்தான், மினல் மாஇ பஷரன், அவனே நீரிலிருந்து மனிதனை படைத்தான் அப்படின்னு நினைச்சான் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய படைப்புக்கு அப்படியே அவன் எப்படி படைச்சான் என்பதற்கு நேர்மாற்றமா என்ன செய்றாங்க, முகமது நபியுடைய நூறத்தான் அல்லாஹ் படைச்சான் அப்படின்ட்டு. அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இருக்கா இல்லையா, அதுலதான் என்ன செய்வாங்க, மீலாது விழா கொண்டாடுவாங்க, நபிகளார் பிறந்த தினம்னு சொல்லிட்டு. அதுல பேசப்படக்கூடிய எல்லாமே பொய்யாத்தான் இருக்கும். இப்ப உன்னை விட்டு வச்ச நேத்து ஜும்மால கூட கத்தீப் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அதாவது முகமது நபியுடைய பிறந்த நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? ஆயிரம் லைலத்துல் கத்ர் இதை விட சிறந்ததுங்கிறான். முடிஞ்சது போங்க. அது இப்படிலாம் வந்து நம்ம அல்லாஹ் காப்பாத்தணும். ரசூலா புகழுகிறோம் என்ற பேரில் என்ன பண்றான், மார்க்கத்தையே அடித்தோ குழி தோண்டி புதைச்சி மார்க்கத்துடைய வேற என்ன செஞ்சான், வெட்டி விடுகிறார்கள். எவ்வளவு பெரிய மோசமான ஒரு காரியம் பாருங்களேன். இது மாதிரியான பொய்யத்தான் என்ன செய்வாங்க, இந்த மீலாது விழால பேசுவாங்க. ரசூலா புகழ்கிறோங்கிற பேர்ல ரொம்ப மேல கொண்டு வச்சுவாங்க. அதுல உலமாக்கள் பேசுறாங்க. யாரு சாதாரண நான் நீங்களும் பேசல, சாதாரண ஒரு ஒரு மனிதர் பேசல. பல வருஷங்கள் ஓதி, பல வருஷங்கள் ஹதீஸ படிச்சு, திருமறை குர்ஆனை கரைத்து குடித்து, உள்ளத்துல ஏந்தி அதற்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய உலமாக்கள் என்ன செய்யறாங்க, மேடையில் நின்று பேசுறாங்க. எப்படி பேசுறாங்கன்னு சொன்னா, அதை அப்படியே நான் சொல்றேனே, அல்லாஹ் முதலில் முகமது நபியுடைய ஒளியைத்தான் படைத்தான். இதான் அதுதான் சுபான மொழியில் எழுதி வச்சிருக்காங்க, பேசுறாங்க. அல்லாஹ் முதலில் முகமது நபியுடைய ஒளியைத்தான் படைத்தான். அந்த ஒளியில் இருந்துதான் எல்லா படைப்பினுமே துவக்க படைக்க துவங்கினான். முகமது நபியுடைய ஒளிதானே எல்லாமே, உலகம், அண்ட சராசரம், வானம், பூமி எல்லாமே முகமது நபியுடைய ஒளியிலே தான் படைத்தான். பச்சை பொய் சொல்றாங்க.
எந்த அளவுக்கு இன்னும் பாருங்க, சொல்லுவாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு முன்னாடியே, ஆதமை படைப்படுவதற்கு முன்னாடியே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், முகமது நபியை ஒளியை படைச்சிட்டான். இப்படி உலமாக்கள் பேசுகிறார்கள். எவ்வளவு பெரிய பொய் மார்க்கத்துல எங்கேயா சொல்லப்பட்டிருக்கா? கேட்ட மார்க்காதன்னு கூட சொல்லுவாங்க, ஆமா ரசூலுல்லாஹ் என்னை புகழுங்கன்னு சொன்னாங்க, அதனால நாங்க புகழ்றோம் அப்படின்னு ஒரு இதை சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் மீது பொய் சொல்றீங்களா இல்லையா நீங்க? ரசூலுல்லாஹ் இப்படியா அவங்கள புகழ சொன்னாங்க? அடே மரியமுடைய மகன் ஈசாவை அந்த கிறித்தவர்கள் அளவு மீறி புகழ்ந்தது போல என்ன நீங்க புகழ்ந்துடாதீங்கப்பா, எல்லை மீறி வரம்பு கடந்து என்ன புகழ்ந்துடாதீங்க. நான் யார் தெரியுமா? ஆனா அப்துல்லா அப்படின்னாங்க. ஒத்த வரியில சொல்லி முடிச்சிட்டாங்க. நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அனா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதர். என்ன நீங்கள் புகழுவதா இருந்தா அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்க, அது போதும்பா அப்படின்னு முடிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். இவங்க புகழ்கிறோம் என்ற பேர் என்ன செய்யறான்? எக்ஸ்ட்ராடினரியா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தரைமட்டமாக்கக்கூடிய ஒரு காரியத்தை இவர்கள் செய்யக்கூடிய இந்த காட்சியை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதுதான் இந்த மௌலிதுகளை எழுதி வச்சிருக்கிறாங்க, இதைத்தான் படிச்சுட்டு இருக்கிறான். இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு சொன்ன ஒரு எச்சரிக்கை. என்ன எச்சரிக்கை? இந்த எச்சரிக்கையை வந்து உலமாக்கெல்லாம் கவனத்தை எடுத்துக்கணும். புகாரில பதிவுப்பட்ட செய்தி நூத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மன் கதப அலைய ஃபல்யதபவ்வ மக்அதுஹு மினன் நார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் மீது எவன் திட்டமிட்டு பொய் சொல்றானோ, எவன் திட்டமிட்டு பொய் சொல்றானோ அவன் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும்னாங்க. பச்சை பொய்யை தான் ரசூலுல்லாஹ் மீது சொல்றாங்க இவங்க அந்த சுபான மௌலிதி பேர்ல மீலாது விழாக்கள்ல. இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். நிறைய மக்கள் விளங்காம இருக்கிறாங்க. அரபியில ஓதுனால அவங்களுக்கு தெரியல, இதனுடைய அர்த்தத்தை மட்டும் பார்த்தா வைங்களேன், சிந்திக்கக்கூடிய மனுஷன் சிந்திப்பான், உணரக்கூடிய மனுஷன் உணருவான். அப்ப இதை நம் மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களா இருக்கணும். நாமும் விளங்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் தகவலாக சொல்லிக்கொண்டு படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.